சார் வணக்கம். நான் பெங்களூர்லேருந்து ராஜி பேசுகிறேன். லாஸ்ட் வீக் உங்ககிட்ட நாங்கள் ஜாதகம் பார்த்தோம் சார், என்னோட கணவருக்காக. அப்போ நான் பார்த்தப்ப வந்து நிறைய உங்களுக்கு இஷ்யூஸ் இருந்துச்சு. அப்போ நீங்கள் சொன்னீங்க, சில விஷயங்கள் சொன்னீங்க. எதிர்பாராத சில இன்சென்டிவ்ஸ் லாபம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னப்போ வந்து எங்கள் மனசில் அந்த மாதிரி என்ன வாய்ப்பு இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் எங்களுக்கு இருந்தது சார். ஏன்னா அப்படி ஒரு சுச்சுவேஷன் எங்களோடது. ஆனால் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நாங்கள் மறுநாள் சில நீங்கள் பரிகாரங்கள் சொன்னீங்க, இந்த மரங்களுக்கு தண்ணி ஊற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை நாங்கள் பண்ணிட்டு வந்தோம் சார். பண்ணிட்டு வந்த மறுநாளே வந்து ரெண்டாவது நாள், அந்த வெரி நெக்ஸ்ட் செகண்ட் டேன்னு நினைக்கிறேன். அப்போது எதிர்பாராத விதமாக அது சத்தியமாக அது வந்து அப்படி ஒரு விஷயம் எங்களுக்கு நடக்குது அப்படின்னா எங்களால் நம்பவே முடியல. அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இன்சென்டிவ் அவரோட பிஸ்னஸ்ல இருந்து ஒரு லாபமான ஒரு விஷயம், அது ஒரு நல்ல அமௌண்ட்டு தான், இது மாசம் மாசமே கிடைக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது வந்து ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். அது நீங்க சொன்ன மாதிரி எதிர்பாராம திடீர்னு ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொன்னது வந்து அப்படியே நடந்துச்சு சார். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நாங்க வீடு கட்டுவோம்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்போ அதுவும் கண்டிப்பா நடக்கும்னு நான் இரநூறு சதவீதம் நம்புறேன். அப்ப அந்த நிகழ்வுல ஒரு முக்கியமான அங்கமா நீங்களும் இருப்பீங்கன்னு நான் தெரிவிச்சுக்கிறேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அனைவருக்கும் அனைத்து விதமான நலங்களும் வளங்களும் கிடைக்க இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணட்டும். சரிங்களா? அட்சலக்கண பத்ததி ஜோடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை கொடுக்குற மணி மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு முந்தி காலத்து வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா கடியாரத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெண்டில் மாதிரி இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க, ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா டைங் அப்படின்னு ஒரு மணி அடிக்கும். சரிங்களா? அதே மாதிரி இத்தனை மணி ஆகுது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஒம்பது மணின்னு வச்சுக்கோங்களேன். காலையில் ஒம்பது மணினா ஒம்பது பெல் அடிக்கும், டைங் டைங் டைங்னு. அப்போனா அது எதற்காக மணி ஒலிக்கிறது அப்படின்னா கால நேரம் ஆச்சு, உங்களுடைய செயல்களை விரைவாக செய்யுங்க அப்படின்னு முந்தி காலத்தில் இருந்தது. அதற்கப்புறம் என்னாச்சு, எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த டைம் டைமர் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டாங்க. சரிங்களா? காலையில் வந்து வேக்கப் கால் அப்படி மாதிரி வைப்பாங்க. இப்போ அதில் செல்ஃபோனில் வைக்கிறோம். அது வந்து நமக்கு வந்து அலாரம் கொடுத்து எழுப்புது. இதெல்லாம் எதற்கு? அடுத்து நடக்கின்ற செயல்களை முன்னுக்கூடி திட்டமிட்டு செய்யறதுக்காக நம்ம வைக்கிற செயல்பாடு. இது போல் அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோதிடத்தில் நம்ம ஒரு செயல் பார்க்க வரும்பொழுது அடிஷ்னலாக ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து சொல்ல கடமைப்பட்டவங்களாக இருப்போம். அதுபோல் இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்து இவங்க வந்து கேள்வி கேட்டு வந்திருந்தாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு வயசு ஆகுது. இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம அவங்களோட பேரண்ட்டில் என்ன சொன்னோம் அப்படின்னா, இப்போ வந்து தம்பிக்கு நல்லா சம்பளம் வருது, வெளியூரில் இருக்கிறாரு அப்படின்னா ஆமாம் அப்படின்னாங்க. சரிங்களா?
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு வந்து பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது கும்பமாக இருந்தது. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது ரிஷபமாக இருந்தது. கார்த்திகை மூன்று போகுது, சூரியன் மூணில் இருக்கிறாரு. அதனால் அவர் வந்து வெளியூரில் இருக்கிறார். சரிங்களா? அதற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மூன்று முடிஞ்சு கார்த்திகை நான்கு அப்படின்னு வரும் பொழுது இவருடைய வேலை சம்பந்தமான விஷயங்களை ஒரு சில தடுமாற்றங்கள் வரும் அப்படின்னு வந்து கிரகநிலை வந்து சுட்டி காமிக்கிறாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அட்சய லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல முக்கியமாக ராகு இருந்தார் அப்படின்னோம்னா இவங்களுடைய எண்ணங்கள் சில என்ன செய்யணும்னா ஷேர் மார்க்கெட் சம்மந்தமான விஷயத்தில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தன்மைக்கு ஆட்படுவாங்க. என்ன காரணமாக இவர் வந்து தொழில் சார்ந்து வேலை சார்ந்து நல்ல தன்மையில் பணமெல்லாம் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரிங்களா? அதாவது நம்முடைய லக்னாதிபதி அப்படிங்கிற யாருன்னா சுக்கிரன், அவர் வந்து இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்காரு. அப்படின்னா ஜாதோட எண்ணங்கள் செயல்கள் வருமானம் சார்ந்து போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? அவர் ஆறாம் அதிபதியும் கூட, இதை ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இப்போ இயங்குற நட்சத்திரம் கார்த்திகை மூன்று, அடுத்து கார்த்திகை நாலு, அடுத்து ரோஹிணி ஒன்று, ரோஹிணி ரெண்டு, ரோஹிணி மூன்று, இப்படி போகும் பொழுது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் தன்னை அறியாமல் செய்கின்ற வேலைகளில் எனக்கு வேலை பிடிக்கலை அப்படின்னு ஒரு சில வேலையை விட்டு நிற்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும். திடீர்னு எதிர்பாராத செயலாக தனக்கு மேலதிகாரி யாராவது ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா தன்னை விட இளம் வயது ஒரு பையன் வந்துட்டான், நம்மளை அதிகாரம் பண்ணுறான் அப்படின்னம்னா இவங்களுக்கு பிடிக்காது. கௌரவம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கௌரவம் கௌரவம்னு பார்த்துக்கிட்டு மண் அள்ளுறதும்பாங்கல்ல, அது மாதிரியான தன்மையில் வந்து கடவுள் வந்து கொண்டு வந்துடுவார். அப்படின்னா வேலையை வந்து கடினமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படின்றத வந்து இந்த ராகு வந்து உணர்த்துறாரு. சரிங்களா? ஏன் இதை உணர்த்துறாரு அப்படின்னா பத்து அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு ஆறு அப்படிங்கிற இடத்துல தற்சமயம் சூரியன் இருப்பதனாலையும் இந்த பத்துங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு எட்டாம் இடம் அப்படின்றதுல நம்ம ராகு பவன் இருப்பதும் இவருக்கு வந்து வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு சில தடங்கல்கள் தாமதங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது இப்போ வந்து பாதிக்காது, இந்த கார்த்திகை நாலு போனை வந்து பாதிக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதே நேரத்தில் ஜாதகருடைய செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா இங்கே வந்து பன்னிரெண்டாம் ஆதிபத்தியம் பெற்ற நம்ம செவ்வாய் எங்கே இருக்காரு? இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். அப்படின்னா பன்னிரெண்டுங்கிற வெளியூர், சரிங்களா? இது சார்ந்த விஷயங்கள் ரெண்டுங்கிற இடத்துக்கு. அப்படின்னா குடும்பம் சார்ந்த விரயங்கள் போது இது போக பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் இடத்துல செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையால் இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறத பார்ப்பார். அப்புறம் குலதெய்வம் கோயில் சார்ந்து ஒரு விரய செலவுகளை ஏற்படுத்தினா நல்லது, இல்லை பரம்பரை சொத்துக்கள் சார்ந்து ஒரு விரய செலவு ஏற்படுத்தினா நல்லது. அப்படி இல்லாமல் ஜாதகர் நல்ல வருமானம் வர்றதுனால இவர் ஷேர் மார்க்கெட் சம்மந்தமான ஒரு விஷயத்தில் டம்ப் பண்ணார் அப்படின்னா அது வந்து விரயமாக போகும், நமக்கு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு லாபங்கள் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க?
இந்த அட்சலக்கணத்திற்கு எட்டு பதினொன்று அப்படின்னு இரு ஆதிபத்தியங்களுக்கு கொண்டவர் யாருன்னா குரு. இந்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை நேராக பார்த்தீங்கன்னா பன்னெண்டுங்கிற விரயத்தை போய் பிடிக்குது. சரிங்களா? அப்படின்னா இந்த குரு பகவானுடைய பார்வை பன்னெண்டுங்கிற விரயத்தை பிடிக்குது. குரு பகவானுடைய பார்வை ரெண்டு அப்படிங்கிற வருமானத்தை பார்க்குது. சரிங்களா? குருவோட ஒன்பதாம் பார்வை நாலாம் இடத்தை பார்க்குது. அப்படின்னா என்ன ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல பிரச்சனை வரும்னு இருக்கு. இது போக பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறைப்படி ஜென்ம லக்னத்திற்கு எட்டாம் இடம் அப்படின்றத ராகு இருப்பதனாலையும், இப்போ இந்த அண்ணனுக்கு ராகு திசையில் ராகு புத்தி இயங்குவதனாலையும் ஏதோ நம்ம இப்படி ஷேர் மார்க்கெட் சம்மந்தமாக ட்ரபுளில் போய் ஷூட் ஆகி கடன் பட்டாரு அப்படின்னா என்ன சொல்லிடுவாங்கன்னா, இவருக்கு ராகு திசை போகுது, ஜென்ம லக்னத்துக்கு எட்டில் போகுது அப்படின்னா அந்த ராகு திசை முடிகிற பதினெட்டு வருஷம் கஷ்டப்படுவாருன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே அட்ச லக்கணம் பற்றி ஜோட மெத்தல் என்ன சொல்கிறோம்னா, இல்லை குறிப்பிட்ட ஒரு நாலு வருஷம் அஞ்சு மாதம் பத்து நாள் மட்டும் ஜாதகர் அலர்ட்டாக இருந்துக்கிட்டால் போதும் அப்படின்னு நம்ம வந்து அலர்ட் பண்ண முடியும். அதாவது வியாபாரம், தொழில், வேலை சார்ந்த விஷயத்துலையும் ஷேர் மார்க்கெட் சம்மந்தமான விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஒருவேளை எனக்கு நிறையா பணம் வருது, நான் வந்து ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மெடிக்கல் சார்ந்த துறையை சேர்ந்தது, இல்லை கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் சார்ந்தது, இல்லை பாலிதீன் ப்ராடக்ட் சம்மந்தமான ஒரு நிறுவனத்தில் வந்து பணத்தை இன்வெஸ்ட் மட்டும் பண்ணணும். அதாவது நான் என்ன தப்பு செய்யக்கூடாதுன்னா போட்ட ஷேர்ஸை திரும்ப மாறி மாறி மாற்றி மாற்றி விற்பாங்க பார்த்தீங்களா. இன்றைக்கி இவ்வளோ லாபம் வந்திருக்கு, டக்குன்னு ரீசேல் பண்ணுவாங்க, அடுத்து வேறு ஒன்று இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாமல் என்னுடைய முதலீடு, என்னுடைய மிச்ச பணம், எனக்கு அன்றாட வீட்டு செலவு, குடும்ப செலவு, அத்தியாவசிய செலவுகள் போக எனக்கு மீதம் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களா, மிச்சம் அப்படின்னு சொல்லுவாங்களா, இந்த பணத்தை தூக்கி இங்கே போடணும். ஆனால் இதில் வந்து நம்ம ஏன் நீங்கள் எடுக்கணுமா அப்படின்னா எடுக்கக்கூடாது. அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த கார்த்திகை நான்கு, ரோஹிணி ஒன்று, ரோஹிணி ரெண்டு, ரோஹிணி மூன்று முடிஞ்சு நம்மளுக்கு வந்து ரோஹிணி நாலு பிறக்கும் பொழுது தான் இது சார்ந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒரு ஏன் நீங்கள் எதிர்பார்க்கணும். அது வரைக்கும் இருக்கிற தெரியாமல் அமைதியாக இருக்கணும். ஏன் அப்படின்னா கார்த்திகை மூன்று முடிஞ்சு கார்த்திகை நாலு முடிஞ்சு ரோஹிணி இயங்க ஆரம்பிக்கும் பொழுது மூன்றாம் அதிபதி யாருன்னா நம்ம சந்திரன். அவர் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டுங்கிற இடத்துல இருக்கிறாரு. அப்படின்னா ஜாதகருடைய முயற்சிகள் அனைத்தும் விரயமாகணும் அப்படின்னு இருக்குது. ஜாதகர் விரயங்களை சந்திக்கணும் அப்படின்னு இருக்குது. இந்த ரோஹிணி ஒன்று, ரோஹிணி ரெண்டு, ரோஹிணி மூணு, ரோஹிணி நாலு, நாலு வருஷம் அஞ்சு மாதம் பத்து நாள் தன்னை அறியாமல் அதீத பணத்தை வந்து விரயம் பண்ணணும்னு இருக்குது. ஏற்கனவே அவர் வந்து வெளியூரில் தான் இருக்கிறார். அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு ஊரில் இருக்கிறார். அப்படின்னா அவர் அந்த வெளியூர் சம்மந்தமான வேலையை தொடர்ந்து கண்ணி பண்ணார் அப்படின்னா இவருக்கு வந்து இந்த தாக்கங்கள் வந்து கொஞ்சம் குறையும். இருந்தாலும் நம்ம பன்னிரெண்டாம் அதிபதி இருக்கிற செவ்வாய் ரெண்டில் இருக்கிறாரு, எட்டாம் அதிபதி இருக்கிற குரு ரெண்டை பார்க்குறாரு. அப்புறம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பல விதமான தடங்கல்கள் வரும் அப்படிங்கிறத வந்து ஜாதகம் சுட்டி காமிக்குது. அப்படின்னா இன்னைக்கு நான் திருமண பருவத்தில் இருக்கிறேன், எனக்கு வந்து நல்லா சம்பளம் வருது, நல்லா வருமானங்கள் வருது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு அந்த வருமானத்தை தன்னை அறியாமல் தன்னை கேட்கறதுக்கு யார் இருக்கா அப்படிங்கிற தன்மை வந்துடும். ஏன்னா திருமணம் முடிஞ்சோன்னா நம்மளை தட்டி கேட்கறதுக்கு மனைவி தான் இருக்கணும். மனைவியும் புதுசாக கல்யாணம் பண்ண வந்தவங்களா இருப்பாங்க. கணவர் செய்கிறதுக்கெல்லாம் பூம்பு மாடு மாதிரி ஆ சரிங்க சரிங்க அதில் நல்லா வா வருதா, ஆ சரிங்க சரிங்கன்றுவாங்க. ஏன் ஏழு பன்னிரெண்டு அப்படின்னு ஆதிபத்தியம் பெற்றவர் நம்மளுடைய செவ்வாய். இந்த ஏழுக்கு இரண்டாம் இடம், அதாவது இந்த ஏழுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறத செவ்வாய் வந்துடுறாரு. அப்படின்னா முதல்ல சரி சரிம்பாங்க. ஒரு பிரச்சனைன்னு வர்றப்ப கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். சரிங்களா? அப்படின்னா கணவனின் பேச்சு, கணவனின் வருமானம் சார்ந்த கணவனின் வருமானங்கள் சார்ந்த விஷயத்தில் செவ்வாய் வீட்டில் இருப்பதனால கணவன் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு வரும். அப்புறம் வந்து தற்காத்துக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அமைதியாக இருந்தால் போதும். இருக்கிற வேலையில் இருந்துக்கிட்டு வேலை பிடிக்குதோ பிடிக்கலையோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே போகணும். இல்லை வேலை மாற போகிறேன் அப்படின்னா கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸு, ஃபெர்டிலைசர்பாங்களா அது மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்லேயோ, அப்படி இல்லை அப்படின்னோம்னா ஒரு மெடிக்கல் சார்ந்த ஒரு ஃபீல்டில் போய் நம்ம போய் வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கிட்டோம். இப்போ மெடிக்கல் கோடிங்கிறாங்க, அப்படிப்பட்ட இதில் போய் வேலைக்கு சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்க வந்து நல்லா வந்துட முடியும் அப்படிங்கிறதையும், பங்குச்சந்தை மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். நல்லா கேட்டுக்குவாங்க. அதுலேருந்து ஏர்னிங் வருதான்னு சொல்லிட்டு இதை தூக்கி அங்கிட்டு போகிறேன், ஆட்டை தூக்கி குட்டியில் போட்டேன், குட்டி தூக்கி ஆட்டில் போட்டேன்னு மாற்றி மாற்றி போடக்கூடாது. எப்படி பூனை என்ன செய்யும்? தன் குட்டியாக வாயில் கவிக்கிட்டே போகும். ஒரு வீட்டுக்கு போகும், அங்கே வச்சுருக்கோம் பத்து நிமிஷம், திரும்ப அங்கேருந்து குட்டியை தூக்கிட்டு வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணும். அதனுடைய செயல்பாடு என்ன? குட்டி பெருசாக வளர்கிற வரைக்கும் குட்டியை பாதுகாக்கிறேங்கிற பேரில் கவி கவி தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். அதுபோல் நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்கும்? நம்மளுடைய பணத்தை அதிகரிக்கிறோம், மல்டிப்ளேஷன் பண்ணுறோம் அப்படிங்கிற திங்கிங்கில் ஒரு ஷேர்லேருந்து இன்னொன்றுக்கு வந்து அப்படி கன்வெர்ட் பண்ணி போய்கிட்டே இருப்போம், ரொட்டேட் பண்ணிட்டே போவோம். அப்படி பண்ணாமல் பண்ணால் பண்ண தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அது லாபமாக வந்தாலும் சரி நட்டமாக வந்தாலும் சரி அது அப்படியே இருக்கட்டும். எதாக இருந்தாலும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு நம்ம அதை என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு பண்ணிட்டாங்கன்னா இந்த ஜாதகர் ஜெயிச்சிருவார். சரிங்களா? இதை வந்து இந்த அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் இவங்களுடைய பேரண்ட்டுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? இதை இவங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியாது. ஆனால் அவங்க வந்து ராகுதசை ஓடுது அப்படின்னா அலர்ட் ஆனாங்க. ஏன்னா இந்த பாரம்பரிய ஜோட வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, பையனுக்கு வந்து ராகுதசை கிரிட்டிக்கலாக இருக்கும் அப்படின்னு முன்னாடி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ராகுதசை ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு கேட்டாங்க. ஏன் அப்படின்னா ஜென்ம லக்கணத்திற்கு எட்டில் ராகு வந்திருக்காரு, அதனால அவங்க வந்து பயப்படுறாங்க. இருந்தாலும் ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது ஜாதகர் கடந்து செல்லக்கூடிய கடினமான காலங்கள் இந்த கார்த்திகை மூன்று முடிஞ்சு கார்த்திகை நாலில் வரும் அப்படிங்கிறத மௌனம் வர முடியும். சரிங்களா? அதனால் நல்ல அற்புதமான ஜோட முறை. ஒரு ஜாதகர் எதனால் கஷ்டப்படுவார், ஏன் கஷ்டப்படுவார், எந்த கிரகத்தினுடைய தன்மையினால் இவர் வந்து பாதிக்கப்படுறாரு அப்படின்னு இலகுவாக கண்டுபிடிக்கக்கூடிய அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய குருநாதர் உயர் திரு பொதுவுடைமூர்த்தி அவருக்கும் அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து குரு மூத்த குருமார்களுக்கும் நன்றி சொல்கிறோம். சரிங்களா? இப்போ நம்ம சேனலில் கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.